அதாவது டீச்சராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எந்த ஒர்க்கில் இருந்தாலும் யூடியூப் வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான தளம். வீடியோ போடலாம், ரீல்ஸ் போடலாம், காமெடி போடலாம், எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது. பட் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. நமக்குன்னு ஒரு ரோல், நமக்கு என்ன டீசெண்டாக டிக்னிட்டியாக யாருடைய குடும்பத்தையும் கெடுக்காமல் யாருடைய மனசையும் நோகடிக்காமல் வீடியோ போடணும். ஓகேங்களா? அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஆனால் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை எதுக்கு யூடியூப்ல வந்து நீங்கள் சொல்லி அழுது சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறீங்க, இரக்கம் பெறுறீங்க? நான் எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, இதை விட மோசமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. கணவன் வந்து மனைவியை அடிக்கிறது, மாமியார் மருமகளுக்கு சண்டை வர்றது, ஓகேங்களா? கணவன் வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறது, குடிக்கிறது, பிள்ளைங்க வந்து பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒவ்வொரு பெண்களும் யூடியூப்ல வந்து அவங்க கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா யூடியூப் தாங்காதுங்க, உண்மையிலே தாங்காது. இப்போ இந்த ஜெயசூரதி அம்மாவுக்கு என்ன குறை? ஆன்டிக் அப்படின்னு சொல்றாங்க, நல்லா குத்தாட்டம் போடுறாங்க, காமெடி பண்றாங்க, கவர்மெண்ட் சேலரி, சரிங்களா? ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, போதுமான அளவுக்கு பணம் இருக்கு, நகை நட்டு இருக்கு, பட்டு புடவை இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்க குடும்பத்துல நடந்த சின்ன சின்ன விஷயத்த நீங்க பப்ளிசிட்டி பண்ணதுனால தான் அது வந்து ஒரு பெரிய விஸ்வரூபமா எடுத்து உலகம் முழுவதுமே போச்சு. எந்த பெண்ணாவது தன்னுடைய கணவரை பத்தி கேவலமா பேசுனா கணவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அவருக்கு அதுக்கு அவரு ரிப்ளை கொடுத்தாரு. இப்படியே உங்க சண்டை தொடர்ந்து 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 பெரிய லெவலுக்கு நாலு வருஷமா ஒரு சீரியல் ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டீங்க, ஸ்கிரிப்ட் மாதிரி. மக்கள் வந்து எதை பார்த்தாங்களோ இல்லையோ, பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, மருமகள் சீரியல் பார்த்தாங்களோ எனக்கு தெரியாது, பட் உங்களை மட்டும் பார்த்தாங்க. உங்க சேனலை பார்ப்பாங்க, ஜெயசூரிய அம்மா சேனலை பார்ப்பாங்க, உடனே பிரக்கியா சேனலுக்கு போறது, உடனே பிரகன் சேனலுக்கு போறது, இதுதான் பார்த்து பார்த்து நாலு வருஷமா அவங்க வாழ்க்கையை ஓட்டினாங்க. உங்களுடைய கண்டென்ட் வந்து உண்மையா தெரிஞ்சு இவங்க அழுதாங்க. நீங்க நைட்ல ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு, அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை நான் பாக்குறேன். ஒரே தேம்பி தேம்பி, ஐயோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் ஏதாவது பேசணும், எனக்கு பயமா இருக்கு, நான் எனக்கு வந்து மூளையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, ஸ்ட்ரெஸ் வந்து நான் செத்துருவோம் போல இருக்கோம், ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அன்னைக்கு நைட்டு நீங்க அழுது வீடியோ போட்டதை நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வந்து அன்னைக்கு நான் பார்த்தது. அப்புறம் தான் உங்களை பத்தி என்ன ஏதுன்னு நான் வீடியோ பார்க்க ஆரம்பிச்ச உடனே பழைய வீடியோ எல்லாம் பார்க்கும்போது உங்களை பத்தி, உங்க பையனை பத்தி, உங்க பொண்ணை பத்திலாம் நீங்க பேசியிருக்கீங்க. அப்பதான் எனக்கு தெரியும் நீங்க தூத்துக்குடியில இருக்கிற ஒரு ஸ்கூல் டீச்சரு, நீங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அப்பதான் எனக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, எல்லா குடும்பத்தை இது ஏன் நீங்க யூடியூப்ல கொண்டு வரீங்க? நீங்க சொல்ல விரும்புவது என்ன? அப்படின்னா இரக்கம் வாங்கி சிம்பத்தை வாங்கி என்ன பண்றீங்க? இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்த உங்க குடும்பத்தை உங்க ஹஸ்பண்டோட உங்களால அனுசரிச்சு போக முடியலன்னா நீங்க சமுதாயத்தோட எப்படி அனுசரிச்சு போவீங்க? இவங்கெல்லாம் யாரு? ஆடியன்ஸ் எல்லாம் யாரு? உங்க கூட பிறந்தவங்களா? இவங்க கிட்ட சொல்றது ஏன் உங்க கணவரை உங்களால சமாதானம் பண்ண முடியும்?